ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு செடியெல்லாம் நல்லா நல்லா வருது. ரோஸ் பாருங்க, இது பெங்களூர் ரோஸ் தான் இது. இது நான் வாங்கி வச்சு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பூ பூத்துருக்கு. சூப்பராக நல்லா பெருசாக பூத்துருக்கு பாருங்க. ஐயோ, ஒரு பூச்சி குட்டி ஆயிடுச்சு. ரெண்டு மொக்கு இருக்கு. நல்லா நல்லா சூப்பராக வெறும் இந்த குச்சியாக தான் கொடுத்தாங்க வாங்கும்போது. இந்த இந்த குச்சி இந்த இந்த ஒரே ஒரு குச்சி மட்டும்தான் இருந்தது. ஆனால் அந்த மழைக்கு நல்லா உரம்லாம் கொடுக்கவும் நல்லா துளுத்து அழகாக சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. நல்லா நிறைய மொக்கும் வச்சிருக்கு. செம்பருத்தியும் நம்ம வீட்டில் சூப்பராக பூத்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம மருதாணி சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நல்லா செழிப்பாக வந்துருச்சு. நல்லா செழிப்பாக சூப்பராக இருக்கு நம்ம மருதாணி. கொஞ்சம் எடுத்து கூட கைக்கு வைக்கலாம். எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரெட் ரோஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஆசைப்பட்டு இந்த ரெட் ரோஸ் செடியை வாங்கினேன். ஆனால் அது வருமா வராதான்னு டவுட்லேயே இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நல்லா பெருசாக பூ பூத்துருக்கு பாருங்களேன். வெறும் நான் முட்டைத்தோல் தான் நான் அதிகமாக போடுறது, முட்டைத்தோல் அதிகமாக போடுறேன். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டோட அந்த உரம் கொடுக்குறேன். நல்லா வருது செடிங்க எல்லாமே. தக்காளி கூட பாருங்க பிஞ்சு வச்சிருக்கு. அழகாக குட்டி குட்டியாக வந்திருக்கு பாருங்க. தக்காளி சூப்பராக பிஞ்சு வச்சிருக்கு. நீ தக்காளியும் நம்ம வீட்டில் காய்க்க ஆரம்பிச்சிரும். நம்ம தக்காளியும் இனிமேல் கடையில் வாங்க வேண்டாம். அதுக்கப்புறம் முள்ளங்கி போட்டேன். முள்ளங்கி கூட நல்லா வருது. இது நம்மளோட வாட்டர் ஆப்பிள் செடி நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்கு இன்னும். ஆனால் பூ காயெல்லாம் எதுவுமே வரல. கொய்யாக்கா இவ்வளோ சின்ன செடியில இங்கே பாருங்க. இதெல்லாம் நம்மள்ட்ட வந்ததுக்கப்புறம் துளிர் வந்து இந்த பூ வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிஞ்சும் நம்மள்ட்ட வந்ததுக்கப்புறம் வந்திருக்கு. ஒரு கொய்யா இருக்கு இங்கே பாருங்க, பெருசாயிட்டு இருக்கு. இது நல்லா பெருசாகி பழுக்கட்டும். இது என்ன ஒயிட்டா இல்லை பிங்கான்னு தெரியல. நல்லா பழுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா பெருசாக ஒன்று ஒளிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னும் பூவே வரல. இது இவ்வளோ பெருசா வந்திருக்கோ தவிர இதுல இன்னும் பூவே வரல. கொய்யா ஒயிட்டு ஒன்று பிங்க்கு. நம்மளோட ஸ்டார் ஃப்ரூட் பாருங்க, அதுவும் நல்லா துளிர் நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நல்லா துளிர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைமா பூ வச்சிருக்கு. இங்க பாருங்க, சூப்பரா அழகா பூ வச்சிருக்கு. இதுல பிஞ்சு வந்து காய் வந்ததுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்டேட் போடுறேன். ரொம்ப அழகா பூத்திருக்கு. நல்லா பர்பிள் கலர்ல பூ வந்திருக்கு. பார்க்கலாம் இது காய் வருதா அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட திராட்சை கொடி அடுத்து நம்மளோட திராட்சை கொடி நல்லா போயிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு இன்னும் பந்தல் போடலை. நான் பந்தல் போட்டால் இன்னும் கூட நல்லா வருவாங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு ஒரு கயிறு கட்டி விட்டுருக்கேன், அப்படியே போயிட்டு இருக்காங்க அவங்க பாட்டுக்கு அழகா. அதுக்கப்புறம் தம்பி இங்க வா, வெங்காய செடி வந்திருக்கு பாரு. ஒரே ஒரு வெங்காயத்தை வச்சா அது கூட அப்படியே சூப்பரா வருது. வெங்காயம் வருது பாருங்க நல்லா வெத்தலை.
இது கீழே தான் வெங்காயம் இருக்குமா?
உம் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்.